மின்னுகின்ற பொன்னை போன்ற நிறத்தை பெற்றவர், மூடி வைக்க தெரியாத கரத்தை பெற்றவர், எண்ணுகின்ற எண்ணத்திலும் அறத்தை பெற்றவர், எல்லோரும் போற்றுகின்ற தரத்தை பெற்றவர், தன்னலம் கருதாத மனத்தை பெற்றவர், திராவிடர் என்னும் ஓர் இனத்தை பெற்றவர், உண்மையில் வழுவாத நடத்தை பெற்றவர், ஒவ்வொருவர் உள்ளத்திலும் இடத்தை பெற்றவர்.
மாண்புமிகு தமிழக முதல்வர் டாக்டர் புரட்சி தலைவரின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, ஐந்து கோடி தமிழ் மக்களின் உள்ளங்களை கொள்ளை கொண்ட ஒப்பற்ற தலைவர் நம் தலைவர். ஆம், அவரை புரட்சி தலைவர் என்பார், Ponmanachemmal என்பார், எங்களின் தங்கம் என்பார், ஏழைகள் தெய்வம் என்பார், அள்ளி கொடுத்த வள்ளல் என்பார், அண்ணாவின் இதயக்கனி என்பார், மக்களின் திலகம் என்பார், மகுடம் தரிக்காத மன்னன் என்பார். இப்படி உள்ளம் உருக உருக, அன்பு வெள்ளம் பெருக பெருக எல்லோராலும் பாராட்டப்பட்ட என் பாட்டுக்கு தலைவன், இந்த நாட்டுக்கு முதல்வன், சத்தியத்தாயின் புதல்வன், தருமத்தின் துணைவன், குண்டுக்கும் தன் தொண்டையில் குடியிருக்க இடம் கொடுத்த கோமான்.
அவர்களே, இவ்விழாவிற்கு காரணகர்த்தாவாக அமர்ந்திருக்கும் டாக்டர் புரட்சி நடிகர் முதலமைச்சர் அவர்களே, எங்களுக்கெல்லாம் திலகமாக விளங்குகின்ற நடிகர் திலகம் அவர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கும் கலை உலகத்தின் அன்பு சகோதர சகோதரிகளே, இங்கு திரளாக கூடி இவ்விழாவினை சிறப்பிக்க வந்திருக்கும் ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதலில் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படிப்பட்ட ஒரு விழாவிலே எனக்கு பேச சந்தர்ப்பம் கொடுத்த இந்த விழாவை நடத்தும் குழுவினருக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் தகும் என்று நினைக்கிறேன். காரணம், நமது முதல்வர் அவர்கள் இருக்கும் மேடையிலே ஒரு ஓரத்தில் கூட இதுவரையும் நான் நின்றதில்லை. இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்த இக்குழுவினருக்கு மீண்டும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அவரை பாராட்டி பேச வேண்டும் என்று சொன்னார்கள். அவரை பாராட்டி பேசும் அளவிற்கு நான் தகுதியானவள் அல்ல. அவருடைய கால் தூசுக்கு கூட நான் சமமானவள் அல்ல என்று நான் கூறுகிறேன். அவர் நம்முடைய முதலமைச்சர் அவர்களை அவர் நீண்ட நாள் நிறைய பேச வேண்டும் என்று வந்தேன். இவ்வளவு கூட்டத்தை பார்த்தவுடன் உண்மையிலே நான் பயந்து விட்டேன். இவ்வளவு பெரிய கூட்டத்தை இதுவரை நான் கண்டதும் இல்லை. நான் லாரியிலே ஊர்வலமாக வந்து கொண்டிருக்கும் சமயத்திலே இவ்வளவு கூட்டத்தை கண்டு சில பேர் ரத்த காயங்களுடனே சென்றார்கள். அதை கண்டு நான் மிகவும் பயந்து விட்டேன். ஒரு இடத்தை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
கலந்த வணக்கம். எங்களுடைய நூற்றாண்டு இந்த நாட்டிற்கும் மக்களுக்கும் கலைஞர்களுக்கும் திரையுலகத்திற்கும் இன்னும் பல நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அவருக்கு நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் கொடுக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
விழா தலைவர் அவர்களுக்கும் உபாதியாளர் அவர்களுக்கும் இங்கே மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்களுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழாவிலே அவருக்கு டாக்டர் பட்டம் கிடைத்ததை விட அதை பாராட்ட வந்த எங்களுக்குத்தான் மிக சந்தோஷமாக இருக்கிறது என்று நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவருக்கு கிடைத்த அந்த பட்டம் எங்கள் அனைவருக்கும் கிடைத்தது போல் எவ்வளவு பாராட்டி பேசினாலும் போராது. இங்கு ஒன்று மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அவர் நீண்ட ஆயுளுடன் எங்கள் கலைஞர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எல்லோருக்கும் நாட்டுக்கும் என்றுமே அவர் ஒரு கடவுள் மாதிரி நீண்ட ஆயுளுடன் வாழ வேண்டும் என்று நான் நான் வணங்கும் கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம்.
அருமை சகோதரி K.R.விஜயா அவர்கள் வாழ்த்துவார்கள்.
எல்லாருக்கும் வணக்கம். மதிப்பிற்குரிய புரட்சி தலைவர் இந்த மாதிரி இன்னமும் நிறைய பட்டங்களும் பரிசுகளும் அவருக்கு கிடைக்கணும். நல்ல ஆரோக்கியத்தோடையும் இருக்கணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை பண்றேன். வணக்கம்.
Ponmanachemmal MGR சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை பார்க்க மிஸ் பண்ணாதீங்க.